Erode மாவட்டம் மேட்டுப்புதூரில் சிறிய பாலம் அமைப்பதற்காக தோண்டப்பட்டிருந்த பள்ளத்துக்குள் நேற்றிரவு விழுந்த பைக் ஓட்டி யோகநாதன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரவி வழங்கிட கேட்கலாம். ரவி, வணக்கம். சம்பவம் குறித்தான விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அடுத்துள்ள விஜயமங்கலம் அருகே உள்ள மேட்டுப்புதூர் ஊராட்சி பகுதியில் சாலையில் சிறு பாலம் கட்டுமான பணியில் நடைபெற்ற நிலையில் முறையான பாதுகாப்பு இல்லாத காரணத்தால் நேற்று இரவு 2 சக்கர வாகனத்தில் வந்த ஓட்டுநர் யோகநாதன் கட்டுமான பணிகளுக்கான தோண்டப்பட்ட குழியில் விழுந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி தாலுகாவுக்கு உட்பட்ட ஓடைக்காடு குன்னம் பகுதியைச் சேர்ந்தவர் ஓட்டுநர் யோகநாதன். இவருக்கு சுகந்தி என்ற மனைவியும் சுதர்சன் என்ற மகனும் உள்ளனர். இந்த நிலையில் பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள தனது தங்கையை பார்த்துவிட்டு கிளிப்பாளையம் பகுதியில் உள்ள மாமனார் வீட்டிற்கு நேற்று இரவு சுமார் 10 மணிக்கு ஓட்டுநர் யோகநாதன் சென்றுள்ளார். அப்போது நெட்டச்செல்லாம்பாளையம் பகுதி வழியாக கிளிப்பாளையம் சென்று கொண்டிருந்த போது சாலையில் எந்தவித தடுப்புகளும் இல்லாமல் சிறு பாலம் அமைக்க தோண்டப்பட்ட குழியில் ஓட்டுநர் யோகநாதன் விழுந்து தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். அவ்வழியாக சென்ற கிராம மக்கள் அளித்த தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த பெருந்துறை காவல்துறையினர் மற்றும் கிராம மக்கள் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேட்டுப்புதூர் ஊராட்சிக்குட்பட்ட 5 இடங்களில் சிறு பாலம் கட்டுமான பணிகள் மற்றும் புதிய தார் சாலை அமைக்கும் பணிகளுக்காக ஒப்பந்தத்தை பிரகாஷ் என்பவர் எடுத்து செய்து வருகிறார். இந்த நிலையில் இந்த கட்டுமான பணிகள் நடைபெறும் இடத்தில் பணிகளுக்கான எச்சரிக்கை பலகை, பேரிகார்டு உள்ளிட்ட எந்தவித உபகரணங்களும் இல்லாமல் பணிகள் நடைபெற்று வருவதே இந்த விபத்துக்கு காரணம் என தற்போது கிராம மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த விபத்து தொடர்பாக பெருந்துறை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்து தொடர்பாக ஒப்பந்ததாரர் உரிய இழப்பீடு வழங்கும் வரை இந்த உயிரிழந்தவரை ஓட்டுநரின் உடலை பெறமாட்டோம் என கிராம மக்கள் தெரிவித்திருக்கின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.